கெட்டி மேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி திவ்யா வீட்டுக்கு போயிருக்காங்க. வெற்றி வீட்டுக்கு போனதும் நான் திவ்யா கிட்ட தனியாக பேசணுங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க? நிச்சயமானதுமே அவன் உங்களுக்கு பொண்டாட்டி ஆயிட்டா, நீங்கள் தனியாக கூட்டிகிட்டு போய் பேசலாமே, இதனால என்ன ஏன் கேட்கணும்? திவ்யா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் பேசிட்டு வாங்க. திவ்யாவோட அம்மா சொல்லவும் திவ்யாவும் வெற்றியும் மாடிக்கு போகிறாங்க. அங்கே போய் திவ்யா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு வெற்றி சொல்லவும், என்ன பேசணும், எவ்வளோ வேணாலும் பேசலாம், பேசுங்கிறாங்க திவ்யா. நம்ம கல்யாணத்தை பற்றி தான் பேசலான்னு இருக்கேங்கிறாங்க வெற்றி. அதனால என்ன, கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறாங்க திவ்யா. இல்லை திவ்யா, கல்யாணத்தை லேட்டாக வச்சு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க வெற்றி.
எல்லாம் திவ்யா
அதை காது கொடுத்து கேட்ட மாதிரி தெரியல. வெற்றி தோள் மேலே சாஞ்சுக்கிறாங்க. என்ன திவ்யா, நான் சொன்னதுக்கு நீ பதில் சொல்லலையேன்னு கேட்கவும் என்ன சொன்னீங்கன்னு திருப்ப கேட்குறாங்க திவ்யா.
நம்ம
கல்யாணத்தை எலெக்ஷன் முடிஞ்சு வச்சுக்கலாம், நீ தான் உங்க அப்பா அம்மா கிட்ட இதை பற்றி பேசணும்.
உங்க
அப்பாவும் அம்மாவும் பேசினாங்கன்னா எங்க அப்பாவும் ஒத்துக்குவாங்க.
அப்பா
அப்பா அம்மா கிட்ட பேசணும்னு சொன்னதும் திவ்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. நாலு நட்சத்திரம் பார்த்து மண்டபம் பார்த்து பத்திரிக்கை அடிச்சு இதுக்கப்புறம் நம்ம தள்ளி போட சொல்றது அவ்வளவு நல்லா இல்லை, சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சா நல்லதுங்கிறாங்க திவ்யா.
வெற்றி
யோசிக்கிறாங்க, நான் கல்யாணமானவ ஏற்கனவே துளசி கழுத்துல தாலியை கட்டிட்டேன், ஆனா துளசிக்கு தெரியாம வச்சிருக்கிறது பெரிய பாவம், இதுக்கப்புறமும் இன்னமும் நம்ம தள்ளி போட்டுட்டே போயிடக்கூடாது, கூடிய சீக்கிரமா துளசி கிட்ட அந்த விஷயத்த சொல்லிடணும்.
துளசி
உன் கழுத்துல தாலி கட்டினது நான் தானே சொன்னா துளசி கண்டிப்பா என்னை ஏத்துக்குவா, எங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் முடிஞ்சதுன்னு வீட்லயும் மறுபடியும் சொல்லிக்கலாம்.
அது
வரைக்கும் திவ்யாவுக்கு எனக்கு நடக்க போற இருக்கிற கல்யாணத்தை நிறுத்தி வீட்லயும் இந்த உண்மையை சொல்லிடணும்.
வீ
வீட்டுல என்ன கொஞ்சம் ஊன்னு சத்தம் போடுவாங்க, ஆனா அதுக்கு முன்னாடி துளசி கிட்ட இதை பத்தி சொல்லி அவகிட்ட சம்மதம் வாங்கிடணும்னு நினைக்கிறாங்க வெற்றி. சரி திவ்யா, நாங்க வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சுட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லி வெற்றி அங்கிருந்து வந்துடுறாங்க. வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களை போய் பாக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் அவங்களோட மனசுல உள்ளதை சொல்றாங்க. இதை பாருங்கடா, துளசி கிட்ட நான் தான் தாலியை கட்டினேன்னு உண்மையை சொல்லிடலான்னு இருக்கிறேங்கிறாங்க. டே வெற்றி, இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சது துளசி என்ன பண்ணுவாங்க தெரியுமாங்கிறாங்க.
என்
என்ன முடிவெடுத்தாலும் சரி, எனக்கு அதுல சம்மதம், நான் தானே தாலி கட்டினேன், அவ என் பொண்டாட்டி, நான் அவளுக்கு புருஷன், இதுல எந்த மாற்றமும் இல்லை. துளசி எப்படி எடுத்துக்கிட்டாலும் அவங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் தெரியற மாதிரி நான் எல்லாத்துக்குமே சொல்லத்தான் போறேங்கிறாங்க வெற்றி.
சரி
ஆமாண்டா, லேட் பண்ணிக்கிட்டே போகாத, உனக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் துளசியோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும்.
நீ
துளசிக்கிட்ட முதல்ல உண்மையை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் சொல்றதுதான் சரின்னு ஃப்ரெண்ட்ஸுங்க ஐடியா கொடுத்ததும் வெற்றியும் ஆமாம் அதான் சரியா இருக்கும், சரி நான் துளசிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேங்கிறாங்க. கரெக்டாக அப்போங்க துளசியே வெற்றிக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. எங்க நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படின்னு வெற்றி சொல்லுவோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, நான் அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன், என் கழுத்தில் தாலி கட்டினது யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா வெற்றின்னு கேட்குறாங்க துளசி. துளசி கேட்டதுமே அடுத்த பதில் ஆமாம் நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க வெற்றி. இதை கேட்டதும் துளசிக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம், சந்தோஷமாவும் இருக்கு. அப்படியா, நிஜமா தான் சொல்றீங்களா, கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சந்தோஷமா கேட்குறாங்க துளசி. ஆமாங்க கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வெற்றி சொல்லவும் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க துளசி. அந்த அயோக்கியம் மட்டும் என் கையில கிடைச்சான் என்ன நடக்கும்னே தெரியாது, எனக்கே தெரியாம என் கழுத்துல தாலியை கட்டி என்னை இப்படி தலைகுனிய வச்சுட்டானேன்னு நினைக்கிறாங்க வெற்றி துளசி. அவன் யாரு, எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படியெல்லாம் துளசி அடுக்கு மேல அடுக்கு கேள்வி கேட்குறாங்க. துளசி அது போன்ல பேசினா சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், நேர்ல வர முடியுமாங்கிறாங்க வெற்றி. எங்க வரணும்னு சொல்லுங்க, நான் அங்க வரேங்கிறாங்க துளசி. ஒரு இடத்த சொல்றாங்க வெற்றி. அந்த இடத்துக்கு துளசியும் வந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி வீட்டுக்கு சிவராமன், பாட்டி, லட்சுமி அம்மா 3 பேரும் போயிருக்காங்க. மகேஷ் எப்படா இவங்க எல்லாரும் காலி பண்ணிட்டு போவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுல அந்த பத்தாவதுக்கு முருகன் வேற வீட்டையே சுத்தி சுத்தி நோட்டம் போட்டுட்டு இருக்கான். இதுல வேற நம்ம ரகசியமா வச்சிருக்கிற பொருளை எல்லாம் எதையாவது தேடி கண்டுபிடிச்சிட்டான்னா பிரச்சனை ஆயிடுமே, இவங்கெல்லாம் எதுக்கு தான் வந்தாங்களோன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க மகேஷ்.
இங்க முருகனை வந்ததுதான் தெரியும், அதுக்கப்புறம் ஆளையே காணமேங்கிறாங்க அஞ்சலி. அது ஏமா கேட்குற மாப்பிள்ள, இந்த வீட்டுல மூளை முடுக்கு எந்த இடத்துக்கெல்லாம் நீங்கெல்லாம் போயிருக்க மாட்டீங்களோ அந்த இடத்து எல்லாம் அவன் சுத்தி பார்த்துட்டு வந்துருவான்.
வீட்டு
வீட்டு ஓனருக்கே தெரியாத விஷயங்களெல்லாம் அவன் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவான்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளவு விவரமானவன். வந்ததும் இல்லாம இது வேறயா, இவனுக்கு எதுக்கு தேவையில்லாம வேலை, எதுக்காக வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான், போய் பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க மகேஷ். ஒருவேளை அவனை பார்க்க போய் இங்கே இவங்கெல்லாம் யாராவது ஏதாவது நம்மளை பத்தி பேசுவாங்களா, அஞ்சலி ஏதாவது நம்மளை பத்தி அவங்க கிட்ட சொல்லிடுவாளா அப்படின்னு ஒண்டி ஒண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க மகேஷ். சரி அப்ப இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு மகேஷ் வெளியில வர மாதிரி வராங்க. அப்ப பாட்டி போய் அஞ்சலி கிட்ட கேட்கறாங்க, ஏன் அஞ்சலி மாப்பிள்ளை உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாருங்கிறாங்க. பாட்டி எதுக்கு சந்தேகப்படுறீங்க, என்ன ராணி ஆட்டம் வச்சிருக்காங்க, என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க அஞ்சலி. இல்ல வீட்டுல வேலையாளுங்கெல்லாம் வர்றாங்க போறாங்கன்னு சொல்றேன், ஆனா நீ ஒரு நாள் கூட பார்த்ததில்லைன்னு சொல்ற. பாட்டியும் அஞ்சலியும் என்ன பேசிக்கிறாங்கன்னு மகேஷ் அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாட்டி சொன்னது அப்படியே மகேஷ் காதுல விழுது. அஞ்சலி என்னதான் சொல்றான்னு ஒட்டி கேட்கறாங்க. பாட்டி நான் லேட் ஆகி தான் தூங்கி எந்திரிப்பேன், அதனால அதுக்கு முன்னாடியே வேலையாட்கள்லாம் வந்து அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு கிளம்பி போயிடுவாங்க, நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, அவங்க வர்றாங்களா போறாங்களான்னு நான் எதிர்பார்த்துக்கிறதும் இல்லைங்கிறாங்க. என்ன அஞ்சலி சொல்ற, ஒரு வீட்டுல வேலைக்கு வரவங்களை கூடவா நீ பார்க்காம இருப்ப, அது எப்படி ஒரு நாள் கூட ஒருத்தர் கூட பார்க்கலன்னு சொல்றீங்க, எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க பாட்டி. என்னத்த நீங்க என்ன அவளை சந்தேகமா கேட்கற மாதிரி கேட்கறீங்களேங்கிறாங்க லட்சுமி. அது இல்ல லட்சுமி, நம்ம வீட்டுக்கு யார் வராங்க யார் போறாங்க என்ன வேலை செய்யறாங்க இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, எதுவுமே தெரியாம இருந்தா எப்படிமா, அதுக்காக தான் நான் கேட்டேங்கிறாங்க. பாட்டி சொன்னதுமே அஞ்சலிக்கு கொஞ்சம் யோசிக்க தோணுது. யோசிச்சுட்டே இருந்த அஞ்சலி கிட்ட வந்து சிவராமன் சொல்றாங்க, அஞ்சலி நீயும் நம்ம கூட வந்து ஒரு 4 நாள் நம்ம வீட்டுல தங்கிட்டு போலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அஞ்சலியும் அப்பா அம்மா கூட போலான்னு ஆசை தான். அப்ப மகேஷ் வர்றாங்க. எங்க அப்பாவும் அம்மாவும் அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, நான் போய் ஒரு 4 நாள் இருந்துட்டு வரட்டுமான்னு ஆசையா கேட்கறாங்க அஞ்சலி. அஞ்சலி அதனால என்ன போய் இருந்துட்டு வா, நான் என்ன வேண்டாம்னா சொல்ல போறேன் அப்படின்னு மகேஷ் அஞ்சலிக்கு சாதகமா பேசுற மாதிரி பேசுறாங்க. அஞ்சலி சந்தோஷத்துல போய் அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முருகனும் அங்கங்க சுத்தி பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு பொருள் ஒன்று எடுத்து வச்சிருக்காங்க, அது என்னங்கிறதே தெரியாம இருக்குது. மகேஷ் கண்டுபிடிச்சிட்டாருன்னா பிரச்சனை பெருசா வளர்ந்துரும்.
இந்த பக்கம்
பாட்டியும் சரி ஆளுங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க, என்னதான் அப்படி வேலை பாக்குறாங்க அப்படின்னு சுத்தி பார்த்து வராங்க.
அப்ப
பார்த்தா மகேஷ் கிச்சனுக்கு வராங்க. அங்க வந்ததும் இந்த அஞ்சலியே போக விடாம தடுக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கத்தி எடுக்கிறாங்க.
போய்
கத்தி எடுத்ததும் விரலை பறக்குன்னு சீவி எறிகிறாங்க.
ரத்த
வெள்ளமா போகுது. சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்த பாட்டி கட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து பாக்குறாங்க.
சமையல்
அப்படியே மகேஷ் கையில ரத்தமா வடிகிறத பார்த்ததும் பாட்டிக்கு அப்படியே கிருகிருன்னு மயக்கம் தட்டுமே ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சலி அஞ்சலின்னு சத்தம் போடுறாங்க. ஐயோ பாட்டி இங்கதான் இருக்காங்களா, ஒருவேளை நம்ம கையெறிஞ்சுக்கிட்டதை பார்த்துருப்பாங்களோன்னு நினைக்கிறாங்க மகேஷ். வெற்றி சொன்ன இடத்துக்கு துளசி வராங்க. துளசி வந்து பார்த்தா அவங்களையும் அறியாம அவ்வளவு சந்தோஷம். துளசிக்கு அந்த அன்னைக்கு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றதுக்காக வெற்றி நிறைய ஏற்பாடுகள் செஞ்சு வச்சிருப்பாங்க. துளசி வந்ததும் பார்த்ததும் மகிழ்ச்சியா சந்தோஷமா, என்னோட பிறந்த நாளை இவ்வளவு நாளா நான் ஒரு நாள் கூட கிராண்டா கொண்டாடுனதே இல்லை, ஆனா இன்னைக்கு வித்தியாசமான வரவேற்பு, வித்தியாசமான டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க துளசி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி கிஃப்ட் கொடுக்குறாங்க வெற்றியும் சந்தோஷமா வாங்கிக்கிட்டு, ஆமா என்கிட்ட ஒன்று சொன்னீங்களே, என் கழுத்தை தாலி கட்டினவரை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னீங்களா, அவங்க யாருன்னு கேட்குறாங்க துளசி.
துளசி
இன்னைக்கு சந்தோஷமான நாள், அதுவும் சரி சொல்லக்கூடாது, இதுக்காக நம்ம அடுத்த நாள் வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு துளசி கிட்ட சொல்றாங்க வெற்றி. நாளைக்கு காலையில நான் சொல்ற இடத்துக்கு வாங்க, அவனையும் நான் கையோட கூட்டிட்டு வரேங்கிறாங்க. இதை கேட்ட துளசி மறுபடியும் என்னை குழப்பத்துக்குள்ளாக்கி இருக்கிறீங்களேங்கிறாங்க துளசி. ஒன்றும் இல்லை பரவாயில்ல துளசி, யாருங்கிறத கிட்டத்தட்ட நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது என்னோட வேலை, நாளைக்கு காலையில 10 மணிக்கு நான் அந்த ஆளை கூட்டிட்டு வரேங்கிறாங்க.
யார் துளசி
சரி கண்டிப்பா நாளைக்கு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லவும் சரி துளசி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. என் கழுத்துல தாலி கட்டினவரை நான் இன்னைக்கே பார்க்கணும்னு நினைச்சேன், நீங்க நாளைக்கு சொல்லியிருக்கீங்களே, சரி நாளைக்கு வந்து நான் பார்க்கறேன்னு சொல்லிட்டு துளசியும் ஏமாட்டத்தோட பாட்டி மகேஷ் கையை அரிஞ்சுக்கிட்டதை பார்த்ததும் அப்படியே பிரம்ம பிடிச்சே வராம பாட்டி பயத்திலேயே அப்படியே நிக்கிறாங்க.
இங்க பார்த்தா போறாங்க. பேச்சு
அஞ்சலி, சிவராமன், லட்சுமி இவங்க எல்லாரும் ஓடி வந்ததும் ஐயோ மாப்பிள்ளை என்னது கையெல்லாம் ரத்தமா வருது எப்படியாச்சு அப்படின்னு கேட்கவும், இல்ல ஒரு ஆப்பிள் கட் பண்ணலான்னு கட் பண்ணேன், ஏமாந்து போய் கைக்கு வந்துருச்சுங்கிறாங்க மகேஷ். ஐயோ மாப்பிள்ளை பார்த்து கட் பண்ணக்கூடாதா, சரி வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு கூப்பிடுறாங்க சிவராமன். இல்லை மாமா அதெல்லாம் வேண்டாம், இது வச்சு ஒரு கட்டு போட்டால் சரியா போயிடும், இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் தேவையில்லைங்கிறாங்க மகேஷ்.
மருந்து
அஞ்சலி அஞ்சலி இங்கே ஓடியாந்து பாரு அப்படின்னு சொல்லவும் அஞ்சலி ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததும் ஐயோ என்னங்க கையில இவ்வளவு ரத்தமா போய்கிட்டு இருக்குதுன்னு அஞ்சலி பதட்டப்படுறாங்க.
ஐயோ அஞ்சலி ஏதோ
அது ஒன்றும் இல்லை, லேசான காயம்தான், ரத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியா போகுது அவ்வளவுதான், இதுக்கெல்லாம் நீ பயப்பட வேண்டாம், நீ ஊருக்கு போறேன்னு சொன்னே அஞ்சலி, போயிட்டு 4 நாள் என்ன 5-6 நாள் இருந்துட்டு வாங்குறாங்க.
வா.
ஐயோ இப்படி ஆகி போச்சே, உங்களை நான் தனியாக விட்டுட்டு போகலைங்க, நான் உங்க கூடவே இருக்கேன்னு சொல்லிடுறாங்க அஞ்சலி. மகேஷ் அஞ்சலியை பார்த்து வில்லத்தனமா சிரிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாட்டி இதெல்லாம் டிராமான்னு மகேஷை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க.
மகேஷ்.
வெளியே சொல்ல முடியாம பிரம்ம புடிச்சு நிக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பார்க்க.